என் இனிய தோழர்கள் மற்றும் தோழிகள் அனைவருக்கும் Panchanga neram யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம்ங்க. நாம் இந்த பதிவில் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரும் பன்னிரெண்டு நாட்கள் எப்படிப்பட்ட நாட்களை அமைஞ்சிருக்கு என்பதையும், ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன பலன்கள் அமைஞ்சிருக்கு, உங்களது கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு, அதன் மூலம் என்ன நன்மை தீமை உங்களுக்காக காத்து கொண்டிருக்கு அப்படிங்கிறதான் இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையுங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மேலும் பல பயனுள்ள தகவலுமே உங்களுக்காக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்தடையும் நண்பர்களே. மேலும் விருச்சிகம் ராசியில் இப்போ உங்களது கிரக மாற்றங்கள் எல்லாமே எப்படி இருக்குன்னு பார்த்தா செவ்வாய், குரு, சுக்கிரன், புதன், கேது என எல்லாருமே உங்களுக்கு நன்மை தர காத்து கொண்டிருக்காங்க அப்படின்னே சொல்லலாங்க. நீங்கள் தொடர்ந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது வாழ்க்கை வளமாகுங்க. உங்களுக்கு மீனாட்சி தாயார் பிடிக்கும் எனில் வீடியோ பதிவின் கமெண்ட்ல மீனாட்சி அம்மனுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. மீனாட்சி அம்மன் அருள் உங்களுக்கு பூரணமாக பெற நாங்களும் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். மேலும் விருச்சிகம் ராசியில் உள்ள விசாகம் நான்காம் பாதம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு எப்படிப்பட்ட நாட்கள் அமைஞ்சிருக்கு, என்ன பலன்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாங்க. உங்களது ராசிநாதன் ஆறாம் இடத்துல ஆட்சி செஞ்சுக்கிட்டு சஞ்சாரிக்கிறதுனால உங்கள் இவங்க ஆற்றல் வந்து அதிகரித்து காணப்படுங்க. அரசியல்வாதிகளாக இருந்தீங்களா வச்சுக்கோங்களேன், விருச்சிகம் ராசியில உங்களுக்கு இந்த முறை அரசியல்வாதிகளுக்கு எல்லாமே செல்வாக்கு உயர்ந்து காணப்படும் நேரம்னே சொல்லலாங்க. காவல்துறையில பணிபுரியறவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் மாதம்னு சொல்லலாங்க. அடுத்து அனுசம்ல இருக்கவங்களுக்கு ஏழாம் இட குருவால செல்வாக்கு உயர்ந்து காணப்பட போகுதுங்க. பணியாளர்களுக்கு எல்லாமே எதிர்பார்த்த இடமாற்றங்கள் கூடிய விரைவில் கை கூடுங்க. பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்குங்க. முயற்சிகள் லாபமாகுங்க. உடலில் இருந்த பாதிப்புகள் விலகி நீங்க உற்சாகமாக காணப்பட போறீங்க. அடுத்து விருச்சிகம் ராசியில் உள்ள கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகுங்க. புதிய சொத்துக்கள் வந்து சேரும். நீண்ட நாள் எண்ணம் இந்த வாரம் நிறைவேறும்னே சொல்லலாங்க. பணிபுரியும் இடத்துல புதிய பொறுப்புகள் உண்டாகும். திருமண வயதில் இருக்கவங்களுக்கு எல்லாமே நல்ல வரன்கள் கிடைக்குங்க. அதன் பிறகு துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வார பலன்படி பார்த்தா உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை சரியான வீதத்தில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் உங்களது முன்னேற்றத்திற்கு மிகவும் ஒரு நல்ல வாய்ப்பாகவே இருக்குங்க. பொருளாதார பிரச்சனைகள் எதுவும் உங்களுக்கு இருக்காதுங்க. புதிய முயற்சிகள் எதிலுமே தற்சமயம் ஈடுபடும் பொழுது ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும் வாரம்னே சொல்லலாங்க. நீங்கள் பேசும் வார்த்தைகளில் எப்பொழுதுமே எச்சரிக்கையாக இருக்கணுங்க.
மேலும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரித்து காணப்படுங்க. திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தை தொடங்குவீங்க. வாகனங்களால் சற்று உங்களுக்கு செலவு ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுனால வாகனத்தை கவனமாக ஓட்டணுங்க. உங்கள் செல்வாக்கு, புகழ், திறமை எல்லாமே நல்ல வகையில் அமையும்னே சொல்லலாங்க. மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு ஏற்படுங்க. உத்தியோகத்தில் கவனமுடன் பணிகளை செய்வது ரொம்பவும் நல்லதுங்க. மேலும் உங்களது தொழிலில் புது முதலீடு செய்யணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கவங்களா இருந்தால் சற்று முதலீட்டை தவிர்ப்பது நல்லதுங்க. புதுசாக முதலீடு செய்யும் பொழுது ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. மேலும் தொழில் மூலம் ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்து பரிகாரமாக நீங்கள் சாய்பாபாவை வணங்கிட்டு வந்தால் உங்களது தொழில் நல்லா சிறந்து விளங்குங்க. எப்போவுமே விருச்சிக ராசிக்காரங்க ஒரு செயலை செய்யணும் அப்படின்னு எண்ணிட்டாங்களே வச்சுக்கோங்களேன், அதில் இருக்கிற நன்மை தீமைகளை பார்க்கவே மாட்டாங்க. அந்த காரியத்தை எப்படியெல்லாம் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத மட்டும்தாங்க பார்ப்பாங்க. அதில் வரும் பின் விளைவுகளை இவங்க யோசிக்கவே மாட்டாங்க. ஆனால் பெரிதும் பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் ரொம்பவும் மன சங்கடத்துக்கு ஆளாகுவாங்க. எப்பவுமே கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம், அது தப்பு இல்லைங்க. அதில் வரும் பிரச்சனைகளையும் ஏற்கும் மனப்பக்குவம் உங்களுக்கு வேணுங்க. பொருளாதார பிரச்சனைகள் எதுவுமே இருக்காதுன்னு சொன்னாலும் கூட சற்று கவனமாக நீங்கள் இருக்கணுங்க. இந்த காலகட்டத்தை புதிய முயற்சிகள் எடுக்கும் பொழுது ரொம்பவும் நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. நீங்கள் பேசும் வார்த்தைகளில் எச்சரிக்கை தேவைங்க. உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த செய்திகள் கூடிய விரைவில் வந்து சேருங்க. குடும்பத்தில் வாக்குவாதத்தை நீங்கள் தவிர்க்கணுங்க. அவங்க ஒன்று சொல்ல நீங்கள் ஒன்று சொல்லுன்னு சொல்லி வந்துட்டு பிரச்சனைகளை பெருசாக்கிடாதீங்க. ஏன் இப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தா வச்சுக்கோங்களேன், விருச்சிகம் என்பது போர்க்குணம் கொண்ட பூமி காரகனான செவ்வாயை அதிபதியாக கொண்டவங்க தாங்க இவங்க. அதனால தாங்க திரும்ப திரும்ப இவங்க கிட்ட அப்படி சொல்ல வேண்டியதாக இருக்குது. மேலும் உங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. சூரியன் எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்காருங்க. இவர் இங்கே இருக்கிறதுனால அரசாங்க ஊழியர்களில் வந்துட்டு உங்களது வேலையில் வந்துட்டு நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. சின்ன தவறு செஞ்சால் கூட உங்கள் வேலைக்கே பாதிப்பு ஏற்படும் வகையில் பிரச்சனைகள் வந்து சேரும். அதனால் ரொம்பவும் நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. மேல் அதிகாரிகளின் சீற்றத்திற்கு ஆளாகாமல் நீங்கள் பணி செய்யணுங்க. மற்றவங்க வேலையை நீங்கள் கண்டிப்பாக தலையிடக்கூடாதுங்க. உங்களது வேலையை மிகவும் கட்டாயமாக யார்கிட்டையுமே ஒப்படைக்கக்கூடாதுங்க. சிறு பிழைகள் ஏற்பட்டாலும் கூட நீங்கள் பொறுப்பேற்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இதன் மூலம் பாதகமான பலன் தாங்க உங்களுக்கு அமையும். அதனால் உங்களது வேலையில் நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா உங்களது தொழிலில் ஏற்ற இறக்கத்தை தாங்க கொடுப்பார். வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கும். ஏற்றம் இருந்தாலும் ஒரு வகையில் இறக்கம் ஏற்படும். அதனால தொழிலும் கவனமாக இருங்க. புதிய முயற்சியில் இறங்க வேண்டாங்க. ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்கிறது உங்களுக்கு அதுதாங்க. புதிய முயற்சியில் இறங்கினா கொஞ்சம் நஷ்டம் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுனால தான் திரும்ப திரும்ப அப்படி சொல்கிறோம். புதிய முயற்சியில் ஈடுபடும் பொழுது ரொம்பவும் கவனமாக இருக்கணும்னு.
அதன் பிறகு செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்காருங்க. இவர் இங்கே இருக்கிறதுனால என்ன ப நடக்கும்னு பார்த்தா திருமண பேச்சுவார்த்தை எல்லாமே நடந்தாலும் கூட திருமண காரியங்களில் தடை ஏற்படும் வாய்ப்பு இவர் அமைச்சிருவாருங்க. பெரியோர்களின் தலையீட்டால் நிவர்த்தி உண்டாகுங்க. நம்ம பேசி தான் தீர்க்கணுங்க எந்த ஒரு காரியத்தையும். அப்படி ஒரு சூழ்நிலையில தான் செவ்வாய் ஆறாம் இடத்துல வந்தாவே நம்மளை கொண்டு போய் விட்டுருவாரு. புதன் எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கும் பொழுது எண்ணிய காரியங்கள் இடையூறு இல்லாமல் நடக்குங்க. குரு ஏழாம் இடத்தில் இருக்கும் பொழுது புகழும் செல்வாக்கும் உங்களுக்கு அதிகரித்து காணப்படுங்க. வாரத்தின் ஒரு பகுதி அப்படி இருந்தால் வாரத்தின் இறுதி நாட்கள் இப்படி தாங்க இருக்கும். ஏன்னா குரு அதுக்கப்புறம் தாங்க ஏழாம் இடத்துக்கே வராரு. குடும்பத்தில் குதூகலம் உல உலாவுங்க. இதன் மூலம் குடும்பத்தில் மன மகிழ்ச்சி அதிகமாக தாங்க இருக்கும். சுக்கிரன் எட்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது சுப நிகழ்ச்சிகள் உங்களது வீட்டில் கலகலப்பான சூழ்நிலையை உண்டாக்குங்க. உறவினர்களின் வருகையால் உங்களது குடும்பம் குதூகலம் அடையுங்க. மேலும் கலகலப்பாகவும் மன மகிழ்ச்சியாகவும் குடும்ப சூழ்நிலை காணப்படுங்க. மேலும் இழுபறியாக இருந்து வந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான முடிவை கூடிய விரைவில் கொண்டு வந்து சேர்க்குங்க. பெண்கள் எல்லாமே மனதுக்கு இதமாக நடந்து கொள்வாங்க. சனி நாலாம் இடத்துல இருக்கும் பொழுது இழுபறியாக இருந்த வழக்கு உங்களுக்கு சாதகமான பலன்களை தாங்க தரும். ராகு வந்துட்டு ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்கார். இவர் இங்கு இருக்கும் பொழுது அவசியமான காரியத்திற்காக வெளிநாட்டு பயணம் நீங்க செல்ல வேண்டிய சூழ்நிலை கூட வருங்க. கேது பதினோராம் இடத்தில் இருக்கும் பொழுது வியாபாரத்தை பெருக்கி பழைய கடன்களை அடைக்க உதவுவாருங்க. ஆனால் இவர் மட்டும்தாங்க உங்களுக்கு சாதகமாக இருக்காரு. கேது பதினோராம் இடத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது வியாபாரம் கொற்று சற்று நல்லாவே நடக்குங்க. ஆனாலும் சற்று கவனம் உங்களுக்கு தேவைன்னு இந்த தடவை சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து விருச்சிகம் ராசிக்காரர்கள் வந்துட்டு பொதுவாக எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தா மனதைரியம் அதிகமாக இருக்கணுங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே சமாளிக்கும் மனதைரியம் உங்களுக்கு வேணுங்க. எதை நினச்சும் கவலைப்படாதீங்க. ஏன்னா வார இறுதியில் பணவரவு எதிர்பார்த்தபடி இல்லைனாலும் கூட வெளியில் கடன் வாங்க நேரிடும். அதனால சற்று கவனம் தேவைங்க. அந்நியர்களால் குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படக்கூடுங்கிறதுனால நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. ஒரு சிலருக்கு எல்லாமே சிறிய அளவில் ஆரோக்கியம் பாதிக்கப்படுங்க. வழக்குகள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. வராது என்று நினைத்த கடன் தொகை கூட கூடிய விரைவில் வந்து சேருங்க. அலுவலகத்தில் வழக்கமான பணிகளையும் கூடுதல் கவனத்துடன் செய்வது ரொம்பவும் அவசியங்க. சிறு தவறுகள் ஏற்படவும் அதனால் நிர்வாகத்தின் கண்டனத்துக்கு நீங்க உள்ளாக கூடுங்க. சக பணியாளர்களை அனுசரித்து செல்வதால் பலன்கள் உண்டுங்க. அதன் பிறகு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எப்படி இருக்கும்னு பார்த்தா அது சற்று சுமாராக தாங்க இருக்கும். பங்குதாரர்களிடம் எதிர்பார்க்கும் உதவிகள் சற்று தாமதமாக தாங்க வந்து கிடைக்கும். அதனால நாங்கள் அப்படி சொல்லியிருக்கோம். பாக்கிகள் வசூலாவது தாமதமாகும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா இவங்களுக்கு எல்லாமே சற்று அமைதியான குறைவான வாரம்னே சொல்லலாங்க. ஏன்னா வந்துட்டு அமைதி இல்லைன்னா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் பிரச்சனைகள் ஏதாவது வரும். அதை தாங்க அப்படி சொல்லப்பட்டிருக்கு. பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இருக்கணுங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எல்லாமே அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்களா வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக கிடைக்காதுங்க. அது தள்ளி போகும் வாய்ப்பு தாங்க இப்போ அமைஞ்சிருக்கு. மேலும் நீங்கள் உங்களது பணிகளை சிறந்த முறையில் செய்வதன் மூலம் நல்ல பலன்கள் அடையலாங்க. மேலும் உங்களுக்கு பரிகாரம் என்னன்னா, தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி மகாவிஷ்ணு பாடல்களை பாராயணம் செய்து வந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும் வாய்ப்புகள் பெறப்படுங்க. பணவரவு சரியா இல்லை அப்படின்னு வருத்தப்படாதீங்க. பணவரவு எதிர்பார்த்தபடி இல்லைனாலும் உங்களுக்கு உங்களது முயற்சிகளில் வெற்றி அடையும் வாய்ப்பு இருக்கிறதுனால கவலை தேவையில்லைங்க. கவனம் தாங்க உங்களுக்கு தேவை. ஒரு சிலருக்கெல்லாமே சிறிய அளவில் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். அதனால் நீங்கள் உடல் பராமரிப்புலையுமே கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கணுங்க. வராதுன்னு நினச்ச கடன் கூடிய விரைவில் வந்து சேரும். அப்பொழுது நீ இந்த பாக்கிகள் எல்லாம் திருப்பி கொடுத்துக்கலாம். அதனால் மன சங்கடத்துக்கு ஆளாகாதீங்க. நெட நடப்பதெல்லாமே நன்மைக்கு அப்படின்னு சொல்லிட்டு செயல்பட்டால் நீங்கள் நடத்தும் அனைத்து காரியமே உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.